என்னை பொறுத்த வரைக்கும் நாய் வளர்க்குறதுக்கு நாயே வந்து எல்லோரும் வாங்கி வளர்க்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு சின்ன பேஷன் இருக்கணும். நீங்கள் அதை வந்து உங்களுக்கு கம்பேனியனாக அதை டெவலப் பண்ணணும். நான் இங்கே போகிறேன், இங்கே கூட்டிகிட்டு போகிறேன், வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நான் வெளியில் அப்படி நடந்து கூப்பிட்டு போகிறேன், ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கேன், ஒரு பார்க்கில் போய் உட்காந்துருக்கேன், டாக் பக்கத்தில் வச்சுட்டு உட்காந்துருக்கேன், அது யாரையும் தேவையில்லாமல் இது பண்ணாது, எனக்கும் பாதுகாப்பு நாய் பக்கத்தில் இருக்கிறது, ஆனால் யாரையும் அது தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாது. இது எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்? ஆனால் பக்கத்தில் அந்த இந்த மாதிரி டாக்ஸை பார்க்கும்போது யாருமே அவங்க பக்கத்தில் வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்க, சரியா? அந்த காமாக இருக்கிற நேச்சர், அப்படி அந்த ஒரு பார்வை பார்த்தாலே அந்த பயத்திலே பின் வாங்கிடுவாங்க யாராக இருந்தாலும். அதுதான் பாதுகாப்பு உங்களுக்கு. மோஸ்ட்லி உங்களுக்கு வர அந்த த்ரெட்டே வராமல் போயிடும். அதனால நீங்களாம் அக்ரஷனை ஃபீட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா டாக்ஸை வந்து வேணுன்ட்டே அக்ரஸிவ் ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா அக்ரஸிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது, அதை வெளியில் கொண்டு போய் விடுறது, வளர்க்க முடியலன்னு சொல்லி யார் தலையில அதை கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அதுக்கு ஒரு ட்ரைனிங் எதுவும் கொடுக்காம வேறு எதுவும் பண்ணாமல் அதை அடைச்சே வச்சுட்டு அது சரியாக பொறுப்பாக இல்லாமல் திடீர்னு வெளியில் விடும்போது பார்க்குறதெல்லாம் பயமாக தெரியுது, யாரை வேணால் கடிச்சிது. அது Rottweiler மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜெர்மன் ஷெப்பர்ட் பண்ணலாம், எந்த டாக் வேணாலும் பண்ணலாம்.